ஹலோ பியூட்டிஸ், நிறைய பேருக்கு வந்து வாயை சுற்றி வந்து ஹெவியான பிக்மெண்டேஷன் இருக்கும். அப்புறம் கழுத்தை சுற்றி ஹெவியான பிக்மெண்டேஷன், ஒரு சிலருக்குலாம் வந்து கன்னத்தில் வந்து மங்கு ரெண்டு சைடுமே வந்து இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கான pack தான் இது. இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்கள் வாயை சுற்றி இருக்கிற ஹெவியான பிக்மெண்டேஷனாக இருக்கட்டும், இல்லைன்னா கழுத்தை சுற்றி இருக்கிற பிக்மெண்டேஷன், உங்கள் face இல் இருக்கிற மங்கு, இல்லை உங்கள் பாடியில் வந்து எனக்கு ஹெவியான பிக்மெண்டேஷன் இருக்குது அப்படின்னா கூட அந்த பிக்மெண்டேஷன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து ஈவன் டோனாக மாற்றி கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேக்கை வந்து நீங்கள் டெய்லி ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு வரும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் பிக்மெண்டேஷன்லாம் வந்து கிராஜுவலாக கம்மியாகி உங்கள் ஸ்கின்னோட டோன்லையுமே வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து கொடுக்கும். இந்த பேக்கோட ஃபுல் வீடியோ லிங்க் கீழே இருக்கு, கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்க.